என்னம்மா இந்த அண்ணி ஒரு காப்பியை போட்டு கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? என்னன்னு கேளுமா. மருமொழி மருமொழி, ஒரு காப்பி போட்டு கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? சீக்கிரம் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. எப்படி மொழி, நல்லா கேட்டனா? நல்லா கேட்ட போமா. நீ கேட்டது எனக்கு கேட்டு, அன்னைக்கு கேட்டிருக்குமா? அதெல்லாம் கேட்டிருக்க மொழி. கேட்டிருந்தா ஏதாவது பதில் சொல்லிருப்பாவல்ல. இது வரைக்கும் ஒரு பதிலையும் காணல. என்னாச்சு மருமொழி, காப்பி போட்டு கொண்டு வர சொன்னா காப்பி கொண்டு வராம கையை வீசிட்டு வந்திருக்கா? எத்தே, பால் தெரிஞ்சு போச்சு அத்தே, அதான் காப்பி போட்டு கொண்டு வரல. ஐயா ஜாலி. ஏட்டி, அவ பால் தெரிஞ்சு போச்சுங்க, நீ என்னடா ஐயா ஜாலின்னு சொல்லிட்டு இருக்கா? எனக்கு காப்பி கிடைக்காம இருக்கிறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? அட லூசம்மா, அதுக்காண்டி எல்லாம் நான் ஒன்னும் ஜாலின்னு சொல்லல. ஏமோ, எனக்கு பால்கோவானா உசுருன்னு உனக்கு தெரியும்ல, அதான் தெரிஞ்ச பாலை வச்சு நல்லா பால்கோவா செஞ்சு சாப்பிடலாம்ல, அதான் ஜாலின்னு சொன்னேன். எண்ணி என்ன பார்த்துட்டு இருக்கிறிய? போங்க, போய் தெரிஞ்ச பாலை வச்சு நல்லா சுட சுட பால்கோவா செஞ்சு கொண்டாங்க. ஓஹோ, அப்படியா விஷயம். எனக்கும் பால்கோவானா நல்லா பிடிக்கும். மறுமொழி போ, சீக்கிரம் பால்கோவா செஞ்சு கொண்டா. அப்படியா தே? சரிங்க தே, நான் பால்கோவா செஞ்சு கொண்டாரேன், நீங்க சீக்கிரமா டிக்கெட்டை போடுங்க. என்னது டிக்கெட் போடணுமா? எதுக்கு மருமொழி? பின்ன டிக்கெட் இல்லாம கோவாக்கு எப்படி அத்தே போக முடியும்? கோவாக்கு போறியா? எதுக்கு மருமொழி? பால் வீட்டுல இருக்கத்தே, இந்த பாலை கோவாக்கு கொண்டு போனா தானே உங்க ரெண்டு பேருக்கு பால்கோவா செஞ்சு கொண்டு வர முடியும். அதான் சீக்கிரமா உங்க மோனுக்கு ஃபோன் பண்ணி டிக்கெட்டை போட சொல்லுங்க.